வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்கமுமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழுமுதற் பொருளேனும் அறிவாயாற்றும் பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். குரு வணக்கம். அறிவேதான் தெய்வமென்றார் தாயுமானார், அகத்ததுதான் மெய்ப்பொருளென்றெடுத்து காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நிலைத்து அறம் வகுத்தோர் அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வாம், நினைவு கூர்வாம்.
வாழ்க வளமுடன். மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி பாக்யலட்சுமி அம்மா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
சிந்தனைக்கு அறிவு நிலைக்கேற்ற இறை வழிபாடு என்ற தலைப்பிலே மகர்ஷியின் கவிதையை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இறை வழிபாடு, உயிர் வழிபாடு இணைந்த நெறி மதமாகும். அதாவது வாழ்க்கை என்பது உடலும் மனமும் சார்ந்ததுதான். உடல் தேவை என்பதெல்லாமே உயிரின் வரவு செலவு கணக்கு. அப்ப உயிர் வரவு, உயிரின் செலவு, மிகுதி இருப்பு, இதுதான் உடலுக்கான ஆதாரம், உடல் வாழ்க்கைக்கான ஆதாரம். இந்த வரவு செலவு கணக்கை சீராக வைத்துக் கொள்வதற்காகத்தான் புலன் உணர்வுகளிலே, செயல்பாடுகளிலே, அதாவது ஞானேந்திரியம் கர்மேந்திரியம் சொல்கிறோமே, உணர்புலன்கள், செயல் புலன்கள், இந்த இரண்டிலேயும் செலவாகக்கூடிய உயிர் சக்தியை சிக்கனமாக பயன்படுத்துவது, அது வாழ்க்கையின் ஆயுட்காலத்தை நீடிக்கும். அடுத்தது, உடல் மட்டும் வாழ்ந்து முடிந்தால் அதுல என்ன நிறைவு? பல கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்து மடிகிறார்கள். கடைசி காலத்தில இறப்பை கண்டு அஞ்சாதவர்கள் எத்தனை பேர்? மரணத்தை வரவேற்கக்கூடிய மன பக்குவத்தை பெற்றவர்கள் எத்தனை பேர்? அதற்கான காரணம் என்ன என்று பார்க்கின்ற போதுதான், நான் நிறைவாக வாழ்ந்து விட்டேன் என்ற ஒரு திருப்தி வருவதற்கு ஆத்மாவை பற்றிய ஒரு அனுபவம், அந்த மெய் வாழ்க்கையை பற்றிய ஒரு பகுதியாக நம்முடைய வாழும் காலத்திலே ஒதுக்கியிருக்க வேண்டும். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லார்க்கு யாங்கு என்றார் வள்ளுவர் பிறந்தது. பொருளும் அருளும் இணைந்த வாழ்க்கைதான் உடல் பாதுகாப்புக்கும் ஆத்ம பக்குவத்திற்கும் துணை செய்யும். அந்த ஆத்ம பக்குவத்திற்கு ஒரு மார்க்கம் தான் இறை வழிபாடு என்ற பக்தி மார்க்கம், இறை வழிபடுதல். இந்த வழிபாடு என்கின்ற போது பூஜை, புனஸ்காரம், அர்ச்சனை, ஆராதனை என்ற சடங்கு சம்பிரதாயங்கள் தான் நினைவுக்கு வருகின்றனவே தவிர இதனுடைய உட்பொருள் என்ன என்பதை நமக்கு யாரும் விளக்கி சொல்லவில்லை.
வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வந்த பிறகுதான் இந்த வழிபாடு என்ற சொல்லுக்கான விளக்கமே நமக்கு எட்டியது. வழிபடுதல், வழி என்றால் பாதை, வழிபடுதல் என்றால் அந்த பாதையிலே நம்மை இணைத்துக் கொள்ளுதல் என்று பொருள். அப்ப இறை வழிபாடு என்கின்ற போது இறைவன் எந்த பாதையிலே பயணிக்கின்றானோ அதே பாதையிலே நம்மை இணைத்துக் கொள்வது என்று பொருள். அப்படி என்றால் இறைவன் எந்த பாதையிலே பயணிக்கின்றான் அது தெரிந்தால்தானே அதனை நம்ம இணைத்துக் கொள்ள முடியும். அந்த கேள்விக்கான விளக்கத்தை சொல்வதற்கு இரண்டு அம்சங்கள் தேவை. ஒன்று, இறை தத்துவத்தை உணர்வதற்கான அகநோக்கு பயிற்சி, தவம் வேண்டும். அந்த பயிற்சியிலே பெற்ற அனுபவம் அந்த தெய்வமே செயலுக்கு தக்க விளைவாக வருகிறது என்பதை வெளிப்படுத்துவது. இப்படி இறை உணர்வும் அறநெறியும் இணைந்ததுதான் இறை வழிபடுதல் என்ற சொல்லுக்கு பொருள். இப்படி இறை வழிபாடு உயிர் வழிபாடு இணைந்த நெறி மதமாகும். அதாவது மகிழ்ச்சி அவர்கள் கவிதை சொல்வார்கள், பிற உயிர் படுகின்ற சுக துக்க உணர்வுகளை கூர்ந்து அறிவால் ஆராய்ந்து அந்த துன்பத்தை நீக்குவதற்கு அறிவு எழுச்சி பெற்ற முதல் நாள் உலகில் அறம் தோன்றியது. அதை வளர்த்தவர்கள் பெற மதங்கள் தோன்றின சொல்வார். அப்ப மதத்தின் அடிப்படை நோக்கமே இறை உணர்வு, அறநெறி என்ற இரண்டு கோட்பாடுகளை மக்களின் வாழ்க்கையோடு இணைவதற்கு துணை செய்வது. இந்திரிய வயப்பட்ட அன்னமய கோஷத்தார் இறை வழிபாட்டை புலன்கள் கவர்ச்சியுடனே செய்வார். இந்திரிய வசப்பட்ட அன்னமய கோஷத்தார். இன்றைக்கு உலகெங்கும் கடவுள் நம்பிக்கை பெரும்பகுதி இருக்கிறது. கடவுளை பற்றிய சிந்தனை இல்லாதவர்கள் என்று பார்க்கின்ற போது ஒரு 45 கோடி மக்கள் என்கிறார்கள். 800 கோடி மக்களிலே 45 கழித்து விட்டால் 755 கோடி மக்களும் இறை வழிபாட்டிலே இணைத்துக் கொண்டவர்கள் தான். ஆனால் எல்லா மதங்களிலும் என்ன நிகழ்ந்திருக்கிறது, நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கின்ற போது சடங்கு சம்பிரதாயங்களே பரவி கொண்டிருக்கின்றன தவிர ஆத்ம பக்குவத்திற்கான அறநெறியை பின்பற்றுவதற்கான மார்க்கம் இல்லை என்பது தான் ஆங்காங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற யுத்தங்களும் ஒவ்வொரு நாட்டிலும் நடக்கின்ற கலவரங்களும் ஒவ்வொரு குடும்பத்திலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற பல வகையான பற்றாக்குறை, வறுமை போன்ற பிரச்சனைகளும். எனவே இவற்றுக்கெல்லாம் மாற்றுதான் இறை உணர்வு, அறநெறி. இது புரியாத மக்கள் அன்னமய கோஷம் என்றால் உடல் சார்ந்தே வாழ்கின்ற வாழ்க்கை, உண்டு உறங்கி ஒரு நாள் முடிந்து போவது, வெந்ததை தின்று விதி முடிந்தால் போவது சொல்வார்களே, அப்படி இறை இந்திரிய வயப்பட்ட அன்னமய கோஷத்தார் இறை வழிபாட்டை புலன்கள் கவர்ச்சியுடனே செய்வார். அதாவது எல்லா மதங்களிலுமே எதற்காக இறைவனை நாம் பிரார்த்திக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அப்ப என்ன சொல்கிறார்கள்? நம்மை காப்பவன் இறைவன் என்றால் அதில் அர்த்தம் உண்டு. ஆனால் நமக்கு தேவையான அனைத்தையும் இறைவன் கொடுப்பான் என்கின்ற போது உழைப்பதா வேண்டாம்? வழிபாட்டு ஸ்தலங்களே நமக்கு தேவையான வசதிகள் அனைத்தையும் தரும் என்றால் தொழிற்சாலைகள் எதற்கு, மனித உழைப்பு எதற்கு, இயந்திரங்கள் எல்லாம் எதற்கு? எனவே இதை சிந்தித்து பார்த்தால்தான் உழைப்பு தான் நமக்கு வாழ்க்கை தேவைகளை தரும், இறைவன் தர முடியாது. ஆனால் இறைவன் தந்த வளங்களைத்தான் நம் வாழ்க்கை வசதிகளாகவும் பயன்படுத்துகின்றோம். அப்போ இறைவன் தந்தது இயற்கை வளங்கள், அதோட மனித வளம், natural resources and human resources, இந்த இரண்டையும் பயன்படுத்தி வாழ்க்கை வசதிகளாக செய்வதும் இறைவன் தந்த அறிவே தான். எண்ணத்தால் பிராணமய கோஷத்தை எட்டி வைத்தார். பிராணம் என்றால் உயிர். அப்போ எண்ணத்தை கொண்டு உணர்வுகளை அறிகின்றோம். அப்போ அன்னமயம் என்பது உடல் சார்ந்தது, எண்ணமயம் என்பது உயிர் சார்ந்தது. இறை வழிபாடு அறிவறியும் இன்ப சிந்தனையிலாம். இறை வழிபாடு அறிவறியும் இன்ப சிந்தனையிலாம். இயற்கை தத்துவம் தெரிந்து ஆனந்தமயமானோர் இறை வழிபாட்டை மோன நிலை நின்றே ஏற்றிடுவார். இவையெல்லாம் அறிவு நிலை தகுதியின்றி வேறு இல்லை. அதாவது உடலும் உயிரும் மட்டும் அல்ல, இந்த இரண்டுக்கும் மூலமாகிய ஆதி பொருள் ஒன்று உண்டு. அறிவு அல்லது சுத்தவெளி என்ற இறைத்தன்மை. இப்ப இறை வழிபாடு அறிவறியும் இன்ப சிந்தனையிலாம். இறை வழிபாடு என்பதே இந்த உடலுக்கும் உயிருக்கும் மூலப்பொருள் எது, அது இறைநிலை என்று அறியக்கூடிய சிந்தனையாம். அதிலே தெய்வீக இன்பம் தோன்றுகிறது. இயற்கை தத்துவம் தெரிந்து ஆனந்தமயமானோர். ஆனந்தம் என்றால் ஆன்மா தன் அந்த நிலையாகிய தெய்வத்தை அறிந்து லயித்த நிலை ஆனந்த நிலை. இயற்கை தத்துவம் தெரிந்து ஆனந்தமயமானோர் இறை வழிபாட்டை மோன நிலை நின்றே ஏற்றிடுவார். அதாவது இறைவனை வழிபடுவதிலே மூன்று படித்தளங்களை சொல்கிறது பகவத்கீதை.
வழிபாட்டு ஸ்தலங்களை சுத்தப்படுத்துவது, அதை பராமரிப்பது போன்ற காரியங்கள் எல்லாமே மூன்றாம் தரம். அடுத்து இதோட உயர்ந்த நிலை எது என்றால், மலர்களை கொண்டு நீரை கொண்டு அர்ச்சனை ஆராதனை செய்யக்கூடிய பூஜை முறைகள் இரண்டாவது. முதல் கட்டமானது, உச்ச கட்டமானது, உயர்வானது எது என்றால் மனதை கொண்டே செய்யக்கூடிய ஆத்ம தபஸ் என்கிறது பகவத்கீதை. அப்போ இறைவனை வழிபடக்கூடிய வகைகள் தொண்டு, பூசை, புனஸ்காரம், தவம் என்ற மூன்று முறைகள் இருந்தாலும் இவற்றை உச்சமானது, உன்னதமானது, பயன் தரத்தக்கது, எல்லா வகையிலையும் பயன் தரத்தக்கது தன்னுள் தன்னை தேடுகின்ற தவமே. அப்படி இறைவனையே மௌனமாக என்றால், இப்போ கண்ணதாசன் சொல்லுவார், சொல் என்றும் மொழி என்றும் பொருள் என்றும் இல்லை, சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை. ஒரு வார்த்தையை வெளியே உச்சரித்தால்தான் அதற்கு அர்த்தமும் பாவனையும். உதடுக்குள் இருக்கின்ற வரைக்கும் அந்த வார்த்தைக்கு பொருள் இல்லை. உதடு வரைக்கும் அந்த வார்த்தைகள் எழுச்சி பெறுவதற்கு காரணம் காற்று, அதற்கு மூலம் உயிர், உயிருக்கு மூலம் இறைநிலை. அப்ப எது எல்லாமாக தன்மாற்றம் அடைகிறது என்றால் இறைநிலையே எல்லாமாக தன்மாற்றம் அடைகிறது. ஆதியாய் இருந்தது, ஆற்றலாய் எழுந்தது, அண்டங்களாய் விரிந்தது, உயிர்களாய் மலர்ந்தது. சத்து சித்து அனந்தம், அது ஆனந்தமயமானோர். இப்படி இயற்கை தத்துவம் தெரிந்து ஆனந்தமயமானோர் இறை வழிபாட்டை மோன நிலை நின்று ஏற்றுவார். இவையெல்லாம் அறிவு நிலை தகுதி என்று வேறில்லை. இந்த உடல் சார்ந்து, உயிர் சார்ந்து, அறிவு சார்ந்து என்ற மூன்று படித்தளம் இருக்கிறது. இந்த மூன்றுமே அறிவின் தகுதி அன்று வேறில்லை. அதாவது உடல் அளவில் செயல்படுவதற்கும் அறிவுதான். இந்த விலங்குகள் எல்லாம் உடல் பாதுகாப்பு, பராமரிப்பு, இனவிருத்தி என்பதற்கு தேவையான அனைத்து நுட்பங்களையும் அதை பின்பற்றுகின்றன. அவற்றை பார்க்கின்ற போது நமக்கு வியப்பாக இருக்கும். அதை கடந்து மனிதனாக வருகின்ற போது உணர்வுகளை கொண்டு, உணர்ச்சிகளை கொண்டு, உறவு, நட்பு என்று சொல் மூலம், செயல் மூலம் அவற்றை வெளிப்படுத்தி இன்பம் துன்பத்தை அனுபவிக்கிறார்கள்.
இதற்கும் உச்சமான நிலை என்ன என்றால் மௌனத்தில் இருந்தே அனைத்தையும் கவனிக்கக்கூடியது. மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே என்று சொல்வதை போல இறைவனையே மௌனமாக மௌன நிலையிலே நின்று இந்த பிரபஞ்சத்தையே அகக்காட்சியாக காண்கின்ற நிலையே அறிவின் உயர்நிலை. அதாவது இந்த பகுத்தறிவு தொகுத்தறிவாகி முற்றறிவாகி பேரறிவோடு இணைந்து கலந்து லயித்த நிலையே அறிவின் முழுமை. அந்த முழுமை வருகின்ற போது பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்றோம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம் என்றார் மகர்ஷி நூற்கவேலு. இப்படி இதெல்லாம் சொல்ல வந்தவைதான் மதங்கள். அதிலே இந்து சமயம் என்று சொல்வார்கள். முதல் முதல் இறைவனை கண்டவர்களுக்கு எந்த மதத்தையும் என்று பெயர் வைக்கவில்லை. அது இயற்கை சார்ந்த சமயங்கள் என்றே சொல்லப்பட்டன. அதன் பிறகு ஜைன மதம், புத்த மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம் என்று பல மதங்கள் தோன்றினவே தவிர அனைத்திற்கும் மூலம் இந்த அறிவு நிலை பக்குவத்தை அறிகின்ற ஒரு தேடலை அது தோன்றிய இடத்திலிருந்து இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. முழுமை பெறக்கூடிய இடத்திற்கு நம்ம அழைத்து செல்வதற்கு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நல்ல கவிதைகள் மூலம், பயிற்சிகள் மூலம், தியானத்தின் மூலம் நமக்கு அனுபவபூர்வமாக இறைவனை அறிந்து அறநெறியை பின்பற்றுவதற்கான மன பக்குவத்தை தந்து வாழ்கின்ற காலத்திலேயே நான் நிறைவாக வாழ்ந்துவிட்டேன் என்ற மன திருப்தியையும் பெறக்கூடிய வகையிலே மனவளக்கலை பயிற்சிகளை தந்திருக்கின்றார்கள். அந்த பயிற்சியிலே முறையாக பயின்று நாம் வாழ்க்கையிலே பயன்பெற வேண்டும் என்று மகர்ஷி நினைவோடு வாழ்த்தி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு மிகச் சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞான ஐயா சொல்லுங்கய்யா.
வாழ்க வளமுடன் ஐயா. ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. கேக்குதுங்களா நான் பேசுறது?
ஐயா கொஞ்சம் குறைச்சலா கேக்குறது, வால்யூம் ரைஸ் பண்ணிக்கங்க.
முடிச்சிட்டேன் அம்மா. இது கேட்கலையா?
இல்ல இல்ல, உங்களோடது நல்லா கேட்டுதுங்கய்யா. அங்க Chicago இப்போ
இப்ப சரியா? வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா.
இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி பாக்யாம்மா அவர்கள். உலக நல பிரம்மஞான கவியும் உலக நல வாழ்த்தும் அடியேன் பாடுகிறேன். வாழ்க வளமுடன் அம்மா. இல்ல.
வாழ்க வளமுடன். ஐயா, வேதாத்திரியும் விவிலியம் இதற்கு சொன்னீங்க, அது இல்லையா இன்னைக்கு?
ஆமா ஐயா. ஐயா, வேதாத்திரியமும் விவிலியமும் உங்க சிற்றுரை வழங்க வாய்ப்பு இருக்குதுங்களா ஐயா? ஐயா.
ஐயா வாய்ப்பு இருக்கு. பட் இன்றைக்கு கொடுத்த கவிக்கு இந்த கருத்து தான் ஐயா பொருத்தமா வருது.
சரி சரி சரி.
இது விவிலியம் என்ன மறுபடியும் ஒரு வகுப்பு வச்சுக்கலாங்க ஐயா.
நான் இன்னொரு நாள் வகுப்பு வச்சுக்குவோமா?
ஆமாங்க ஐயா. ஏன்னா இந்த கவிதை அந்த கவிதைக்குரிய பொருள் வந்து எல்லாம் பொதுவாகத்தான் மதம் பத்தி பேசியிருக்கு.
ம் சரி.
அதனால விவிலியம் பத்தி வரணும்னா அடுத்த சில வகுப்புகள் வேணுங்க ஐயா.
சரிங்கய்யா. அப்ப நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமை வகுப்புக்கு அந்த மாதிரி வச்சுக்குவோமா?
சரிங்கய்யா, ஓகே.
சரி, செவ்வாய்க்கிழமை வகுப்பு சிறப்பா இருக்கும்.
இந்த வாரம் மட்டும் அடுத்த வாரம் வச்சுக்கலாங்க ஐயா.
அடுத்த வாரம் வச்சுக்குவோம். சரி.
ஆமாங்க ஐயா. ஏன்னா இந்த வாரம் என்னோட டாக்டர் அங்க யூஎஸ் வர்றாங்க.
ம்.
புதன்கிழமை தான் இங்கிருந்து கோயம்புத்தூர்ல இருந்து புறப்படுறாங்க.
சரிங்க.
இந்த செவ்வாய் புதன் வந்து நான் கொஞ்சம் பிஸியா இருப்பேன். அடுத்த வாரம் வச்சுக்கலாங்க. எப்படிதான்.
சரிங்க, சிறப்பு. வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய கவி. போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கு ஓராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர்திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் அம்மா.
இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்வெண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன்மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து பாட அருள்தி பாக்கியம்மா. வாழ்க வளமுடன் அம்மா. வாழ்க வளமுடன் பாக்கியம்மா, இருக்கீங்களா?
இருக்கேங்க. உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்ப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.